ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுட சுட சிறப்பான நிகழ்ச்சி என்ன போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம். இதனது தமிழக வெற்றி கழகம் தலைவர் யார்? தலைவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இளைய தளபதி தான் விஜய் அவர்கள். இந்த 3 பக்க பேஜ் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. அப்படி இவங்க என்ன தான் செய்ய போகிறாங்க, இவங்களுடைய கொள்கைகள் என்ன, எதுக்காக கட்சிக்கு வராங்க, என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, கட்சியோட சின்னம் என்ன, கட்சியோட மோட்டோ என்ன, எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் பல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக தெரிஞ்சிட்ருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பக்க அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து கொள்கையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பிரிண்ட் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். ஃபஸ்ட்டு லோகோ டிசைன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழக வெற்றி கழகம் TVK அப்படின்னு போடுறாங்க. விஜய் தலைவர் அப்படின்ற ஹேஷ்டேக்கும் தலைவர் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. அந்த லோகோ ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவருடைய அந்த லைனில் வந்து பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்ற இதை தான் வந்து அவங்க ஒரு தீம் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 விஷயத்தை வந்து மெயினாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவர் கேரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நிறைய சோஷியல் சர்வீஸ் எல்லாமே வந்து அவருடைய கட்சி பெயரால் வந்து, அதாவது அவருக்குன்னு வச்சுருந்த ஒரு மக்கள் இயக்கத்தின் பெயரால் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை எப்படி வந்து ஒரு அரசியல் வளத்தோடு மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாங்க. அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். vijay makkal iyakkam பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, தற்போது அரசியல் சூழலை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றதை சாடி, அதுக்காக ஒரு தன்னலமற்ற ஒரு வெளிப்படையான சாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனை உடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்தை வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளை சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கைகளை பற்றி உடையதாக இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை தான் மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியாக சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம், எங்கே பார்த்தாலும் லஞ்சம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஸ்லோ ப்ராசஸ், எங்கே பார்த்தாலும் இந்த மக்களை வந்து ஜாதி மதத்தை வச்சு பிளவுபடுத்திக்கிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது, இதை போல் இல்லாமல் பேசிக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், எல்லாத்துக்கும் என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாரு. அவருடைய அந்த மக்கள் கட்சியை வந்து அரசியல் பலமாக இருந்தாக்க நிறைய சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சரி, வேறு என்ன சொல்லியிருக்கிறாரு செகண்ட் பேஜில் அப்படின்னு பார்க்கலாம். இந்த நிலையில்தான் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட கால எண்ணம் அந்த விருப்பமாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, சினிமாவில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் தான். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக, அதாவது 25/1/2024 ஜனவரியிலே இதை பிளான் பண்ணியிருக்காங்க போல். அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தமிழக செயல் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள், அதாவது பைலாஸ் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவங்க எல்லாமே ஒரு மீட்டிங் போட்டு ஆல்ரெடி தலைவர் என்ன பிளான் பண்ண எல்லாத்தையும் முன்னாடியே முடிவு பண்ணியிருக்காங்க. வரப்போகிற 2024 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பது தான் நமது இலக்கு அப்படின்னு ஒரு போல்டு லெட்டரில் போட்டிருக்காரு. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க? தேர்தல் ஆணையத்தின் அதிகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகள் வெற்றிக்கும் தமிழ்நாடு மக்களின் உயர்வுக்கும் எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாடு மக்களுக்காக நம் அரசியல் பயணம் துவங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் தான் ஸ்ட்ரெயிட்டாக போட்டியிடுறார் போல். இவர் எம்பி எலெக்ஷன்ஸ் இப்போ வரப்போகிறதெல்லாம் போட்டியிட மாட்டாராட்டுக்கு. இந்த இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்கள் அரசியலமைப்பை பயன்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்கள் தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளையும் கட்சியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்தும் பணிகளை தீவிரமாக செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சியின் விரிவாக்க இதோட ரெண்டாவது பாறை முடிஞ்சிச்சு. மூணாவது என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். கட்சி பணிகளை தேவையான கால அவகாசத்தில் கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சியின் பதிவிறக்கம் விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கிறது சொல்கிறாரு. அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் தமது ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழுவில் வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க, செயற்குழுவிலையும் முடிவெடுத்திருக்காங்க. இதை வந்து தாழ்மையாகவும் தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு அதையும் ஒரு போல்ட் லெட்டரில் போட்டிருக்காரு. லாஸ்ட்டாக என்ன தான் சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள என் முன்னோர்களின் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளையும் கட்சிகளையும் பணிகள் இடையூறாக இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைகளை அரசியலில் ஈடுபட உள்ளேன். எனவே அதுவே தமிழ்நாட்டு மக்களின் நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். இப்படிக்கு உங்கள் விஜய். எப்பயும் படத்தில் போகிற மாதிரியே போட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் தலைவர்னு போட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா பனையூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. கண்டிப்பாக இனிமேட்டு போஸ்டல்காரங்க, கொரியர்காரங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 600119க்கு நிறைய லெட்டர்ஸ், கடிதங்கள், அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே போகிறதுக்கு தயாராக இருக்கும். கட்சி லோகோ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாட்டு லோகோ போட்டிருக்காங்க. நம்ம ஸ்டேட் லோகோ இருக்குது. சுற்றிலும் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது. ப்ளூ கலரில் டிசைன் பண்ணிக்கிறாங்க. என்ன என்ன இருக்கும் டிவிகே தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? ஒட்டுமொத்த அறிக்கையில் வந்து ஒரு ஷார்ப்பாக சொல்லக்கூடிய ஒரு புல்லட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊழல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமம், பிறப்பால் எல்லாம் சமம் போது எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும். மூணாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜாதி மத வேறுபாடுகளால் வந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடாது. இப்படி இந்த மூணு ஃபேக்டர் வச்சுக்கிட்டு நான் ஒரு நடிகன், நான் அரசியலில் எம்ஜிஆர் போல் வரேன், இல்லை விஜயகாந்த் போல் வரேன், ஸ்ட்ரெயிட்டாக வரேன்றது ஏதோ ஒரு பொழுதுபோக்காக வரல. இது என்னுடைய நீண்ட நாளில் வேட்கை. இதுக்காக நான் பல என்ன சொல்கிறது மனதளவில் வந்து நிறைய தயார்படுத்தி தான் வந்துட்டுருக்கேன். நாங்கள் நாடாளுமன்ற போட்டியெல்லாம் போட்டியிடலை, ஸ்ட்ரெயிட்டாக 2026 தான் போட்டிடுறோம். போட்டியிட்டு ஜெயிச்சு உங்களுக்கான வேலையை செய்கிறோம் அப்படின்னு தான் இதை இன்டைரக்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடிகர் விஜய் அவர்கள் வந்தால் பல மாற்றங்களை தருவாரா? ஏற்கனவே எப்போ பார்த்தாலும் ரெண்டே கட்சிக்கு மாற்றி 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 போட்டுட்டு இருந்தது உலகம் அறிந்த உண்மை. இவங்களுக்கு வாய்ப்பு தருவாங்களா, தரமாட்டாங்களா? வந்தால் இவர் ஜெயிப்பாரா, ஜெயிக்க மாட்டாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.